நீங்கள் டென் தௌசண்ட் தான் என்கிட்ட இருக்குது, ஆனால் அதில் என்ன செய்ய முடியும்னு தெரியாமல் ஃப்ரஸ்ட்ரேஷன், ஃபெயிலியர் இந்த மாதிரி ஃபீலிங்ஸோடு இருக்கீங்களா? இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் இதையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் செட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். சரி, ரிச்னா என்ன? ரிச் ஆகிறதுக்கு வந்து ஆரம்பத்திலே வந்து பேங்க் பேலன்ஸ் வந்து ஹையாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. பிரைனில் பேலன்ஸ் இருந்தாலே போதும் தான். ஒரு டென் தௌசண்ட் இருந்தாலும் சரியான ஃப்யூச்சர் பிளான் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு வழி. எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டென் தௌசண்ட் செலவு பண்ணுற மைண்ட் செட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் சம்பாதிச்சாலும் நமக்கு பத்தாது. அந்த ஒரு டென் தௌசண்டில் உங்களோட முதல் கோல் என்னவாக இருக்கணும் தெரியுமா? ஃபைவ் தௌசண்டை சேவ் பண்ண ட்ரை பண்ணணும். அந்த ஹேபிட் வரலை அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. உங்களே நீங்கள் வந்து ரூல் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு பே my self அப்படின்ற மாதிரி. இதனால் நம்ம வந்து செலவு இந்த மாதிரிலாம் வரும் வராதுன்ற மாதிரிலாம் சொல்லலை, பட் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணலாம். அந்த ஒரு டென் தௌசண்டில் ஒரு டூ தௌசண்டை வந்துட்டு லேர்னிங்காக போடுங்க. புக்ஸோ இல்லை ஆன்லைன் கோர்சஸோ இல்லை ஸ்கில் லேர்னிங்கோ இந்த மாதிரி. ஏன்னா ரிச் ஆகிறதுக்கு வந்து ஷார்ட்கட்லாம் எதுவும் இல்லை, நாலேஜ் தான் நம்மளோட ஷார்ட்கட்டு. நீங்கள் ஒரு டென் தௌசண்டில் ஸ்கில் மானிட்டைஸ் பண்ணலாம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா YouTube, blogging, Canva design, voice over இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஏன்னா கேன்வா போஸ்டர் டிசைன்லாம் லேப்டாப் இல்லாமல் ஃபோனில் பண்ணலாம். வீடியோ எடிட்டிங் வந்து ஒரு கிளிப்புக்கு வந்து த்ரீ டு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வாங்கலாம். ஒரு நோட் புக்கில் வந்துட்டு ஒரு டென் தௌசண்ட் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு த்ரீ மந்த் வந்து தொடர்ந்து எழுதி பாருங்கள். ஸோ பணம் எங்கே போகுது வருதுன்ற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டென் தௌசண்ட் இருந்தால் என்ன பண்ணலான்னு இப்போ ஐடியா வந்திருக்கும். ப்ராப்ளம் என்னென்னா, நிறைய பேர் அந்த டென் தௌசண்டையும் ஸ்மாலாக ஸ்மால் அமௌண்ட்டுன்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்காம நீங்கள் அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ரிச் ஆக முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.